வணக்கம். தொண்டை வலி இருக்கா? அப்ப உடனே சூடான சூப் குடிங்க. ஜலதோஷம் பிடிச்சாலே தொண்டை ஹரஹரப்பா இருந்தாலோ உடல் வலி அதிகரிச்சிடும். என்ன செஞ்சா இதையெல்லாம் செய்யலாம் அப்படின்னு யோசிச்சோம்னா தலைவலி தான் அதிகமாயிடும். டாக்டர்கிட்ட போறதை விட அம்மா வச்சு வச்சு அதாவது வச்சு கொடுக்கிற கஷாயம் சில சமயம் நிவாரணம் தரும். மிளகு சேர்த்த காரமான சூப் குடிச்சோம்னா தொண்டை வலி சட்டுன்னு கேட்கணும்னு சொ கேட்கும் அப்படிங்கிறாங்க நிபுணர்கள். ஜலதோஷம் அதிகமான மூக்கடைப்பு, தொண்டை வலி ஏற்படுறதுக்கு காரணமான பாக்டீரியா தொற்றுகள் தான். ஸ்ட்ரெப்டோகாக்கஸ் அப்படிங்கிற பாக்டீரியா வந்து புகைப்பிடிக்கிறதுனாலையும் அலர்ஜி, நைட்ல உலர்ந்த காய் காற்று வாய் வழியா உட்புகிறது, வாய்வழி சுவாசம், அதிகமா கத்தி பேசுறது, கத்தி பாடுறது, உலர் இரும்பல் இதெல்லாம் தான் தொண்டையில தொற்றா உருவாகுது. உடல் உணவு அலர்ஜினாலையும் சில சமயம் பாக்டீரியா தொற்று ஏற்படுறது. அதனால தொண்டை வலியை சரி செய்ய டாக்டரிடம் போனோம்னா அவங்க தர ஆன்டிபயாட்டிக் மருந்துனால நிவாரணம் கிடைக்கும். அதே சமயம் வீட்டு மருத்துவ முறையிலையும் தொண்டை வலியை குணப்படுத்தலாம். நம்மளுடைய உடம்புல தண்ணீர் சத்து குறைஞ்சாலும் மூக்கு தொண்டை பிரச்சனை ஏற்படும். அதனால அதிக திரவ சத்து இருக்கிற உணவுகளை சாப்பிடுங்க. காய்ச்சி ஆற வச்ச தண்ணீரை அதிக அளவு குடிக்கலாம். உடல்ல நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கிற வகையில விட்டமின் சி, ஏ மற்றும் பி இருக்கிற பழங்கள், காய்கறிகளை உணவுல சேர்த்துக்கணும். இது வைரஸ் மற்றும் பாக்டீரியாக்களுக்கு எதிராக உடல்ல எதிர்ப்பு சக்தியை உருவாக்குறதுனால முக்கிய பங்கு வகிக்குது. கீரை, கேரட்டு, தக்காளி, ஆப்பிள், ஆரஞ்சு உள்ளிட்ட எதிர் சக்தியை மேம்படுத்துகிற காய் மற்றும் பழங்களை சாப்பிட்றத வாடிக்கையாக இருக்கணும். தொண்டை வலியை குணப்படுத்துறதுக்கு ஜூஸ் குடிக்கலாம். அது இல்லாம மிளகு சேர்க்கப்பட்ட சிக்கன் சூப் மற்றும் காய்கறி சூப் குடிக்கிறதும் நல்லது. இதனாலதான் உடம்புல நீரோட அளவு பராமரிக்கப்படும். அதனால தொண்டை மூக்கு பாதை சுத்தமா இருக்கும். தொண்டை வலி இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அதிகமா கொழுப்பு இருக்கிற உணவுகளையும் மாவு சத்து இருக்கிற அதிக அதிகம் இருக்கிற உணவுகளையும் தவிர்க்கிறது நல்லது. அதே மாதிரிதான் காஃபின் இருக்கிற உணவுகள், அதிக இனிப்புகள் பதார்த்தங்களையும் தவிர்ச்சு தவிர்ச்சிடணும். புகைப்பிடிக்கிறது, மது அருந்துறது இந்த மாதிரி பழக்கங்களை விட்டு விட்டு ரொம்ப நல்லது. எதுலேயும் சுத்தத்தை கடைபிடிக்கணும். எதன் மூலம் வைரஸ் உள்ளிட்ட கிருமி நுண்ணு நுண்ணுயிர் தாக்கத்துல இருந்து பாதுகாத்துக்கலாம். நிறைய சுவாரஸ்யமான தகவல்களை பத்தி பார்த்தோம். மேலும் பல சுவாரஸ்யமான தகவலை தெரிஞ்சுக்கணும்னு விருப்பம் இருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.